வேப்ப எண்ணெயில் அழகான மருத்துவத்தை பார்க்கலாம் வாருங்கள். ஆளும் வேலும் பல்லுக்குருதி என்பது போல ஆயுர்வேதம் போன்ற பாரம்பரிய மருத்துவத்தில் வேப்ப எண்ணெய் நீண்ட காலமாக பயன்படுத்தப்படுகிறது. வேப்ப எண்ணெயில் ஆன்டி ஆக்சிடென்ட், கரட்டினாய்டு, வைட்டமின்கள் ஏ, சி, டி மற்றும் இ சத்துக்கள் அதிகம் இருக்கின்றன. எனவே வேம்பு தரும் எண்ணெயிலும் எவ்வளவு அழகு குறிப்புகளாய் மருத்துவம் பொதிந்திருக்கிறது. வாருங்கள் பார்க்கலாம். வேப்ப எண்ணெயில் சிறிது நீரில் கலந்து முகத்தில் தடவி 10 நிமிடம் ஊற வைத்து பின் கழுவ சருமத்தின் எண்ணெய் பசை கட்டுப்படுவதோடு முகப்பரு போன்ற சரும பிரச்சனைகளும் அகலும். மேலும் முகப்பருக்கள் வருவதை தவிர்க்கவும் முடியும். வாரத்திற்கு ஒரு முறை வேப்ப எண்ணெய் தோலில் தடவி குளித்து வந்தால் தோலில் சுருக்கங்கள் ஏற்படுவதை தடுத்து இளமை தோற்றத்தை அதிகரிக்கும். வேப்ப எண்ணெய் சருமத்தில் உள்ள கரும்புள்ளிகள், இறந்த செல்கள், பருக்களால் உண்டாகும் வடுக்கள் போன்றவற்றை நீக்க உதவுகிறது. உடலில் காயங்களால் ஏற்பட்ட தழும்புகள் மறைய அந்த இடங்களில் வேப்ப எண்ணெயை தடவுவது நல்லது. தோல் சுருக்கங்கள் மறைந்து இளமையான தோற்றத்தை பெற தினமும் வேப்ப எண்ணெய் அல்லது வேப்ப விதை தூளை முகத்தில் தடவி வர வேண்டும். தோலில் ஏற்படும் அரிப்பு மற்றும் சிரங்குகள் மீது வேப்ப எண்ணெய் தடவி வர விரைவில் குணமாக வாய்ப்புள்ளது. மேலும் தோல் மென்மையாகவும் மாறும். வேப்ப எண்ணெயை தலைக்கு தேய்த்து குளித்து வந்தால் முடி நன்கு வளரும். மேலும் வேப்ப எண்ணெயில் இருக்கும் கசப்பு தன்மையானது முடி பிளவு பிரச்சனையை சரி செய்கிறது. வேப்ப எண்ணெயை கொண்டு தலையில் அடிக்கடி மசாஜ் செய்வதால் முடி அடர்த்தியாகவும் வலுவாகவும் மாறும். வேப்ப எண்ணெய் மற்றும் தேங்காய் எண்ணெயை சம அளவு கலந்து தலையில் நன்றாக தடவி 1 மணி நேரம் கழித்து ஷாம்பு பயன்படுத்தி அலசினால் கூந்தல் மிருதுவாகும். மேலும் பொடுகு தொல்லை நீங்கக்கூடும். வேப்ப எண்ணெய் குளிர்காலங்களில் ஏற்படும் தோல் வெடிப்பை சரி செய்ய உதவும். படர்தாமரை பிரச்சனைக்கு வேப்ப எண்ணெய் மருந்தாக பயன்படுகிறது. வாரம் ஒரு முறை வேப்ப எண்ணெயை தலைக்கு தேய்த்து குளித்து வர பொடுகு தொல்லையும் நீங்கும். செதில் போல தலையில் வெள்ளையாக பொடுகு இருந்தாலும் இது கட்டுப்படுத்தும். எனவே இந்த வேப்ப எண்ணெய் பொக்கிஷமாகவே கருதப்படுகிறது. இவ்வளவு நன்மைகள் கொண்ட வேப்ப எண்ணெயை நாம் பயன்படுத்தி பயன்பெறலாம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து விடுங்கள். யூடியூப் அல்காரிதம் இது மற்றவர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். அவர்களும் இதை தெரிந்து கொள்ளட்டும். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். அருகே இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்து ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். இது போன்ற தகவல்கள் உள்ள நோட்டிபிகேஷன்கள் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.